Hi friends, welcome to S D family. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எம்டி சால்னா. அதுக்கு கொஞ்சம் சோம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய் இதை போட்டுட்டு கொஞ்சமாக புதினா, அதுக்கப்புறம் ஒரு இத்தினி கொத்தமல்லி தழை போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் போட்டுக்குங்க, ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம். இஞ்சி பூண்டு விழுது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும், அதை போட்டுக்குங்க. நல்லா கலக்கி விட்டுக்குங்க. இஞ்சி பூண்டு வாசனை போயிடக்கூடாது, அந்த அளவுக்கு வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளி ஒரு ஒரு தக்காளி போட்டுக்குங்க. இதுக்கு வந்து நம்ம ஒரு பேஸ்ட் அரைக்கணும். இப்போ அந்த பேஸ்ட்டை பார்க்கலாம் வாங்க. அந்த பேஸ்ட் அரைக்கிறதுக்கு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் சோம்பு போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை கொஞ்சம் போட்டுக்குங்க. தேங்காய் பூ வந்து போட்டுக்குங்க. இதை வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் சால்னா ஊற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம், பிரியாணி மசாலா கொஞ்சம் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்குங்க. அப்புறமா கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. உப்பு கல் உப்பு கல் தெரியுங்களா, அது போட்டுக்குங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச ஃபைன் பேஸ்ட்டை உள்ளே ஊற்றிக்குங்க. குக்கரை மூடிட்டு மூணு விசில் விட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். மூணே மூணு விசில் விட்டால் போதும். பாருங்கள், மூணு விசில் விட்டாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆவியோட பாவி பறக்க பறக்க நம்ம எம்டி சால்னா ரெடி. இதை நீங்கள் சப்பாட்டிக்கு, உப்புமாக்கு, எது சாப்பாட்டோட எத்தனைக்கு வேணாலும் சைடு டிஷ் வச்சு சாப்பிட்லாம்.